மந்திர வார்த்தை. Our thinking is our life. Think positive, stay positive. எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள். நன்றி செலுத்துங்கள். நம் எண்ணங்களே நம் வாழ்க்கை. எப்பொழுதும் அதில் தெளிவாக இருங்கள். மந்திர வார்த்தை. உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய மந்திர வார்த்தை ஒன்று உங்களுக்கு கிடைத்தால் எப்படி இருக்கும்? அந்த வார்த்தையை கூறினால் எல்லாமே மாறிவிடும் என்றால் அந்த வார்த்தையை நீங்கள் விடுவீர்களா? அது கிடைத்தால் எவ்வளவு சந்தோஷப்படுவீர்கள்? ஆம், அந்த வார்த்தை எல்லாம் நன்மைக்கே. எல்லாம் நன்மைக்கே. இந்த ஒற்றை வார்த்தை கூறினால் எல்லாம் மாறிவிடுமா? ஆம், நம்பிக்கை இருந்தால் நிச்சயம் எல்லாம் மாறும். நம்பிக்கை கொள்ளுங்கள். எல்லோரிடத்திலும் எல்லா இடத்திலும் நன்றி செலுத்துங்கள். அதை நன்றியோடு செலுத்துங்கள். உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனையா? எல்லாம் நன்மைக்கே என்று கூறுங்கள். இதுவும் கடந்து போகும் என்று நம்புங்கள். நம்பிக்கைதான் வாழ்க்கை என்பதை நம்புங்கள். நீங்கள் மிகவும் நம்பிய ஒருவர் உங்களை ஏமாற்றி விட்டாரா? அவரை திட்டுவதை விட்டுவிட்டு, அவரை வெறுப்பதை விட்டுவிட்டு, அவர் கற்றுத்தந்த பாடத்திற்காக அவருக்கு நன்றி கூறிவிட்டு எல்லாம் நன்மைக்கே என்று கூறுங்கள். தொழிலில் பிரச்சனையா? நினைப்பது எதுவும் கைகூடவில்லையா? வாழ்க்கை சோகமாக இருக்கிறதா? எல்லாவற்றையும் மறந்துவிட்டு தற்போது உங்களிடம் உள்ளவற்றுக்காக நன்றி கூறிவிட்டு எல்லாம் நன்மைக்கே என்று கடந்து போங்கள். நிச்சயம் மாறும் என்று நம்பிக்கை கொள்ளுங்கள். நம்பிக்கையோடு எல்லாம் நன்மைக்கே என்ற மந்திரச் சொல்லை கூறுங்கள். Our thinking is our life. Think positive, stay positive. எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள். நன்றி செலுத்துங்கள். நம் எண்ணங்களே நம் வாழ்க்கை. எப்பொழுதும் அதில் தெளிவாக இருங்கள். நன்றி. வாழ்க நலமுடன் வளமுடன்.